சொல்லுங்க, ரெக்கார்டு ஓட்டுங்க.
குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமகா.
குருவே சரணம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சிவாய்.
ஆறு இல்லாமல் ஊர் இருக்காது, கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த உலகத்துல பொறுத்தளவில மண்ணையும் நீரையும் நெருப்பையும் காற்றையும் ஆகாயத்தையும் பிசைந்தால் மனிதன் வந்து விடுவான். ஆனால் அந்த மனிதனுக்கு ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய ஒளி ஆற்றல், இந்த சவுண்டு, அதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அது இறைவனுடைய மனத்திலிருந்து வெளிப்பட்டது. அப்ப இறைவன் எங்கே இருக்கிறான்னா பரபிரம்ம சுரூபமாக இருக்கிறான். அப்ப பிரம்மம் என்பது விரிந்ததுன்னு அர்த்தம், இயல்பானதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
அப்ப ஆகாயத்துல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சக்திகள் ஒரு குறிப்பிட்ட வினாடிகள் மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகத்திற்கு வருகிறது. அதை ஆய்ந்து அறிவறிந்து அளவிட்டு கண்டு கேட்டு ஆனந்தப்பட்டு அதை கன்வெர்ட் பண்றதுக்கு என்று வேறு சில வடிவங்களை வைத்தார்கள். ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சக்தி ஒரு வினாடி, ஒரு 10 வினாடி, 50 வினாடி, 30 வினாடி ஒரு ஆற்றல் ஒன்று வரும். அந்த ஆற்றல் ஒளியாகவும் லைட்டாகவும் சவுண்டாகவும் வரும். அதை வாங்கி அருளாக மாற்றி கன்வெர்ட் பண்ணி பெருக்கி எடுக்கிற வேலையை சித்தர்கள் மகான்கள் திருக்கோவிலாக கட்டி 4 காலம் அங்க பூஜை செய்தார்கள். கோவிலிலே வகுக்கப்பட்ட காலம் 4 காலம். அதையெல்லாம் மேலிருந்து வர்ற சக்திகளை வாங்கி அதுகளெல்லாம் கோவில் சிலைகளிலே பரப்பி சிலைகளிலே எழுந்தருளச் செய்து அதில் அபிஷேகம் செய்து அந்த ஒளியை பெருக்கி அதை வந்து சூரிய தகடுகளாக, பேட்டரி தகடுகளாக மாற்றும்படியாக அவர்கள் எந்திரத்திலே பிரதிஷ்டை செய்தார்கள். அப்படி ஒரு முறை அந்த செயற்கையாக நாம் ஏற்படுத்தப்பட்ட விஷயம் ஆகாயத்திலிருந்து வந்தால் அதை மீண்டும் மீண்டும் ஒரே நாளில் 4 முறை மட்டும் அந்த சக்திகள் வருகிறது.
ம்.
அப்படி வருகின்ற பொழுது அதை வாங்கி தேக்கிக் கொண்டு அதோடு இணைகின்ற ஒரு ஆனந்தத்தை தான் நம்முடைய மனதின் அளவிலே வைத்தார்கள். அது ஆன்மாவோடு லயப்பட்டு இருக்கிறது, அது பரபிரம்மத்தோடு லயப்பட்டு இருக்கிறது. இந்த பேர் உண்மையை நிறைய பேர் உலகத்திற்கு சொல்லல. டெம்பிள் சயின்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள்.
அப்பா.
அதனால கோயில பாருங்க, காலையில நடை திறப்பு, காலை சந்தி, மதியம் உச்சிக்கால பூஜை, சாயங்கால சாய ரட்சை, அதற்கப்புறம் இரவு பூஜை, பள்ளியறை பூஜை.
ம்.
இப்படியாக ஒரு ஒளி மேலிருந்து கிளம்பி வந்து அது ஒவ்வொரு காலமும் அங்கு தங்கி கோவிலோடு கலந்திருக்கிற பொழுது வேறு எங்கும் கிடைக்காத ஒரு சுகானந்த பெருவள்ளி, சுகானந்த ஆனந்தத்தை எல்லாம் இந்த தேகம் பெற வேண்டும் என்றால் ஆண்கள் சட்டை இல்லாமல் ஆலயத்திற்குள் உள்ளே வர வேண்டும் என்று சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாரும் அளவிட்டு கணக்கிட்டு நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த 7 நிலை கோபுரங்கள் 7 சக்கரங்களை தாண்டி கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய இறைவனோடு இரண்டர கலந்து ஊனை உருக்கி உள்ளொளி உருக்கி உழப்பிலா ஆனந்தமாகிய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்தேன் ஒவ்வொரு காலத்திலும், நீ எங்கிருந்து அருள்வது இனியே என்கிற வகையில் பாடலாகி அதனுடைய அர்த்தத்தை அறிவியலை தமிழுக்குள் ஒழித்து வைத்து பக்தி மார்க்கத்திற்குள்ளும் கொண்டு வந்து விட்டார்கள். அது ஞான மார்க்கம், யோக மார்க்கம், பக்தி மார்க்கம் என்கிற வகையில் இப்படி நம்மையும் அறியாமல் இறைவன் ஆகாயத்திலிருந்து இந்த சித்தர்கள் வடிவத்தில் வந்து மனித சட்டை தாங்கி நம்மோடு இரண்டர கலந்து எந்த இடத்தில் அந்த சக்தி அதிகமாக வரும் என்பதை உணர்ந்து தெரிந்து அந்த இடத்தில்தான் பாடல் பெற்று அற்புதமான பல புண்ணிய ஸ்தலங்களை எல்லாம் தந்திருக்கிறான். இறைவன் கனவில் போய் கோவில் எனக்கு இந்த இடத்தில் கட்டு என்று சொல்வதும் அப்படித்தான். இப்படியாக உருவமே இல்லாத ஒன்று உருவம் எடுப்பது எதற்கென்றால் இறைவன் உயிர்களின் பொருட்டு கருணையின் காரணமாக அவன் எடுத்துக்கொள்கிறான். இதெல்லாம் சாத்தியமா என்றால் சாத்தியம்.